ஒரு 10 மணி கதவை திறந்துட்டு 5 மணிக்கு மாலை தேர்ந்து வந்துருவாங்க.
அனைத்து கட்சி தோழர்களே, சமரசம் இல்லாத போராளி முருகன்ஜி அவர்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையில் எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சி தோழர்களே, அவரை வாழ்த்துவதோடு அவரது போராட்டத்திலும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதற்காக வருகின்றிருக்கக்கூடிய போராளிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். மதுரை விமான நிலையத்திற்கு தெய்வீக தேசிய தலைவர் பசும்பொன் தேவர் அவர்களுடைய திருப்பெயரை சூட்ட வேண்டும் என்று பல்விதமான போராட்டங்களை நடத்தி இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்திலே இருக்கக்கூடியவர்களுடைய செவிப்பறைகளை தட்டியவர் முருகன்ஜி. இன்று மீண்டும் ஒரு வித்தியாசமான ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். அவர் போராட்டம் என்றால் மறியல் இருக்கும், ஆர்ப்பாட்டம் இருக்கும், ஒட்டுமொத்தமாக ஊரடங்கு சட்டம் போல நாகமலை புதுக்கோட்டையிலிருந்து தேனி வரை காக்காய் குருவி கூட பறக்காது என்று சொல்லத்தக்க அளவிற்கு மிகப்பெரிய ஊரடங்கு சட்டம் போல ஒரு தடுப்பு காவல் சட்டத்தை அறிவித்து போராட்டத்தை நடத்தியவர் முருகன்ஜி. இன்னைக்கு இந்த சாத்வீக போராட்டத்துக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா இதுவும் நேதாஜியினுடைய போராட்ட வழிமுறைதான். 1939ல பார்வர்ட் பிளாக் ஆரம்பிச்சுட்டு உள்நாட்டு கலவரத்தையும் ராணுவ ரீதியான புரட்சியையும் நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டுக் கொண்டிருந்த வேளையில் 40லே ராம்கார் மாநாட்டில், பீகார் ராம்காரிலே மாநாடு, எதிரிகளோடு எந்த நிலையிலும் சமாதானம் செய்து கொள்வதில்லை என்று மாநாட்டு தீர்மானத்திற்கு பிறகு அன்றைய வெள்ளை அரசு அவரை சிறையிலே அடைத்தது. சிறையிலே அடைத்து அவரை இந்தியாவின் எந்த பகுதியிலையும் நடமாடவிடக் கூடாது என்பதற்காக சிறையிலே அடைத்தார்கள். அவர் வெளியிலே நடமாடினால் உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்தி விடுவார். அது வரக்கூடிய இரண்டாவது உலக யுத்தத்தில் ஆங்கில அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு பெரும் நெருக்கடியை உருவாக்கிவிடும் என்பதற்காக அன்றைய வெள்ளை அரசு அவரை சிறையிலே அடைத்தது. சிறையிலே இருக்கும் போது நேதாஜி ஒரு புதுவிதமான அறிவிப்பை செய்தார்கள். சிறையிலேயே இருந்து கொண்டு உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்தார். அவர் ஆயுத போராட்டத்தில் அக்கறை கொண்டவர். காந்தி வழி போராட்டத்திலே வந்து காந்தியோடு பல்வேறு போராட்டங்களை நடத்தினாலோ ஒரு அந்த நாட்டினுடைய விடுதலைக்கு அக்கறையை மேற்கொண்டதால் அவர் புதுவிதமான ஒரு போராட்டத்தை எடுக்க வேண்டிய அவசியம் வந்தது. அது போல ஜெயிலுக்குள்ள இருந்துகிட்டு உண்ணாவிரதம்னாரு. ஜெயிலுக்குள்ள உண்ணாவிரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது உடல் நலிவுற்றது, தண்ணி குடிக்கல, பேசல, யார் கூடயும் இல்ல. தனிநபர் சத்தியாகிரகம் என்பதை வலியுறுத்தியதோடு நடைமுறைப்படுத்தி காட்டியவர். சிறையிலே அரசாங்கம் பயந்தது. சிறைக்குள்ளே நேதாஜி இறந்து போய்விட்டால் நாட்டில் மிகப்பெரிய கலவரம், புரட்சி ஏற்பட்டுவிடும் என்பதற்காக அவரை விடுவித்து கல்கத்தாவிலே தனிமை சிறையிலே அடைத்தார்கள். தனிமை சிறையிலே அடைத்ததுதான் அதற்கு வழிவகை, நேதாஜியினுடைய திட்டத்திற்கு வழிவகை தந்தது. 1941 ஜனவரி 18ஆம் தேதி இந்தியாவை விட்டு தன்னந்தனி மனிதனாக வெளியேறி ஹிட்லர், முசோலினி, டோஜோ என்ற சர்வாதிகாரிகளோடு அணி சேர்ந்து எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற முறையில் மிகப்பெரிய ஒரு இராணுவத்தை ஆரம்பித்து ஆசாத் இந்து சர்க்கார் என்ற விடுதலை போராட்டத்தை அறிவித்தவர் நேதாஜி. இந்திய நாட்டினுடைய விடுதலையை மிக சீக்கிரமாக கொடுக்க வேண்டிய ஒரு அவசியத்தை ஏற்படுத்தியவர். அந்த வழியில வந்த முருகன்ஜி இன்னைக்கு சாத்வீக போராட்டம்னு சொல்லி இருக்கிறார். தனிநபர் சத்தியாகிரகம் என்பதை சொல்லி இருக்கிறார். தனிநபர் சத்தியாகிரகத்தில் எங்களுக்கு பல்வேறு முரண்பாடுகள் இருந்தாலும் காலத்தின் அவசியம் கருதி இந்த செவிட்டு சர்க்காருக்கு அதிலே செவிப்பறையிலே அறைவது போல ஒரு போராட்டம் இருக்க வேண்டும் என்பதற்காக இதை செய்து கொண்டிருக்கிறார். அவர் காணாத போராட்டம் இல்லை. அவர் மாணவனாக இருக்கின்ற காலத்திலேயே இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய தலைவர் தேவர் தந்த தேவர் மூக்கையா தேவர் அமைத்த கல்லூரியில் பிரச்சனைகள் அதை முடிவுக்கு தர வேண்டும் என்பதற்காக இந்த பகுதிக்கே அறிமுகம் இல்லாத வெடிகுண்டை வைத்து இந்த அரசிற்கு கவனத்தை ஈர்த்தவர். மதுரைக்கு உசிலம்பட்டிக்குள்ள எந்த இடத்துல பார்த்தாலும் திமுக ஆட்சிக்கு வந்த பின்னால கக்கூசு பாத்ரூம் எதையும் விட மாட்டாங்க. எல்லாத்துக்கும் அண்ணாதுரை பேரு, கருணாநிதி பேரு, ஈவேரா பேருன்னு சொல்லி உசிலம்பட்டிக்குள்ளையும் வந்து அண்ணாதுரை பேர் வச்சாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அண்ணாதுரைன்னு பேரு, பேருந்து நிலையம்னு பேர் வச்சாங்க. அன்னைக்கு முருகன்ஜி எடுத்து முடிவுதான் இந்த இன்னைக்கு பசும்பொன் தேவர் பேருந்து நிலையம்னு சொல்லி தெரியும். இப்படி அவர் எடுத்த எந்த போராட்டத்திலும் தோற்றதில்லை. அவர் வரலாறாக எந்தெந்த விமான நிலையத்திற்கெல்லாம் பெயர் சூட்ட வந்தார்கள், எந்தெந்த காலகட்டத்தில் இந்த அரசாங்கம் சமரசம் செய்து கொண்டு அந்த பெயர்களை வைத்தது என்பதையெல்லாம் சொன்னார்கள். இன்னைக்கு பேசுற சட்ட மேதை அம்பேத்கர் அப்படின்னு பேசுறீங்களே, அந்த அம்பேத்கர மரத்வாடா பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயரை சூட்ட வேண்டும் என்று சொன்ன அளவில் அங்கே நாடே கொந்தளித்தது. மகாராஷ்டிராவில் தீ வைப்பு, யூனிவர்சிட்டியவே கொளுத்துனா அம்பேத்கர் பேர் வைக்க கூடாதுன்னு சொல்லி, வைக்கணும்னு சொல்லி இல்ல, வைக்க கூடாது என்று போராடினார்கள். அதன் பிறகு அரசாங்கம் சமரசம் செய்து கொண்டு அந்த மரத்வாடா பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயரை வைக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துச்சு. ரொம்ப தூரம் வேணாம், மதுரையில உங்களுக்கு எல்லாருக்கும் எங்க வக்கீல் போராளி MKM Muthuramalingam இருக்கிறாரு. ஹெல்மெட்டுக்கு அப்படின்னா ஒரு தனிவிதமான போராட்டம் நடத்தி காமிச்சவரு. மதுரையில டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இருக்கு இல்லையா, அது கம்மாய்க்குள்ள கட்டி இருக்கிற கோர்ட்டு. அந்த கோர்ட்டை கட்டி முடிச்ச உடனே அண்ணாதுரை சிலையை கொண்டு வந்து வைக்க வரணும்னு வந்தாங்க. அண்ணாதுரை சட்டம் படிச்சவரா, அவர் எதுக்கு கோர்ட்டுக்குள்ள கொண்டாந்து வைக்கிறீங்க அப்படின்னு அன்னைக்கு நாடெல்லாம் போராட்டம் நடந்துச்சு. எந்த தலைவனுக்கும் எதிர்ப்பில்லாமல் ஒரு காரியம் நடந்தது என்றால் இல்லவே இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கும். கடைசியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க போராட்டக்காரங்களை சரி செஞ்சு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்குள்ள அண்ணாதுரை சிலையை வச்சாங்க. பக்கத்திலே இருக்குல்ல தல்லாளம் கம்மாயில ஆக்கிரமிப்பு பண்ணி இருக்காங்க பாத்தீங்களா மதுரை மாநகராட்சி. அந்த மதுரை மாநகராட்சிக்கு முத்துப்பிள்ளை மேயரா இருந்தாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்சிஏவாகவும் இருந்தாரு, மாவட்ட செயலாளராகவும் இருந்தாரு. அவரு இந்த அவருக்காகத்தான் நகரசபையா இருந்ததை மாநகராட்சியாக மாத்தினாங்க திராவிட முன்னேற்ற கழகம் 71ல. அந்த மாநகராட்சி கட்டடம் கட்டப்பட்ட உடனே அவர் ஒரு முடிவு செஞ்சாரு, மதுரை பாண்டி நாடு முத்துடைத்து, அம்மதுரைனா பாண்டிய மண்ணு, பாண்டி நாடு முத்துடைத்துன்னு சொல்லி அந்த மாளிகைக்கு முத்து மாளிகைன்னு பேர் வைக்கணும்னு சொல்லி அவர் முடிவு பண்ணாரு. ஆனா மேல ஆட்சியில் இருந்த கருணாநிதிக்கு அந்த பேர் வைக்கிறதுல உடன்பாடு இல்லை. 71ல முத்துவுக்காகத்தான் அதை நகரசபையா இருந்ததை மாநகராட்சியா மாத்தினாரு. அவருக்கு 100 பவுன்ல பதக்கம் கொடுத்தாரு, செங்கோல் கொடுத்தாரு. ஆனா அந்த முத்து மாளிகைன்றது அவர் பேரா இருக்குது அப்படின்றதுனால அந்த பேர் வேணாம்னு போராட்டம் நடத்தினாங்க. கடைசியில ரெண்டு பேரும் வேணாம்னு சொல்லி அண்ணா மாளிகைன்னு மாத்திக்கிட்டாங்க. அண்ணா மாளிகைன்னு மாத்திக்கிட்டாங்க. 65ல இங்க அன்னைக்கு இப்ப இந்திய தமிழக அளவுல ஒரே ஒரு பல்கலைக்கழகம் தான் இங்க இந்த பகுதியிலே மதுரை பல்கலைக்கழகம் என்று பெயர் சூட்டப்பட்டது. அது ஏற்கனவே அவுட் போஸ்ட் அங்க ஆரம்பிச்சு நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நாமல புதுக்கோட்டையை தாண்டி இந்த பகுதிக்கு வரும்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 21 பஞ்சாயத்து தீர்மானம் போட்டு அந்த பல்கலைக்கழகம் அமைகின்ற பகுதிக்கு இன்னைக்கு பல்கலை நகர்னு பேர் வச்சிருக்கிறாங்க இல்லையா, அந்த பகுதிக்கு பசும்பொன் தேவர் நகர்னு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தீர்மானமே போட்டு கொடுத்தாங்க அரசாங்கத்துக்கு. அதை மறுத்துட்டு 77 தேர்தல் முடிஞ்சு 88ல உள்ளாட்சி தேர்தல் வருது. திடீர்னு எம்ஜிஆர் மதுரை யூனிவர்சிட்டி என்பதை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என்று பெயர் மாட்டினார். காமராஜ் அந்த போராட்டத்திலையும் எங்களோடு எம்ஜிஆர்ல இருந்து எல்லாம் அந்த பகுதியில எம்ஜிஆர் என்னென்னமோ எல்லாம் பேசுவாங்க.
எம்ஜிஆர் கரும்புடி.
திண்டுக்கல் தேர்தல் நேரத்துல சோடா குடிச்சாங்க, அது இதுலாம் பேசுவாங்க. அந்த எம்ஜிஆர மதுரை சர்க்கியூட் ஹவுஸ்ல இருந்து சுருளி ஃபால்ஸ்ல அந்த மின் திட்டத்தை துவக்கி வைக்கிறதுக்கு போறதுக்குள்ள 6 கார் மாறி போனார். வரலாறு. உசிலம்பட்டி பகுதியில கொங்கப்பட்டி விளக்குல வச்சுக்கிட்டு சாணிய கரைச்சு ஊத்துன ஊரு உசிலம்பட்டி. ஆட்சியாளர்களே கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அந்த அதுல காமராஜ் யூனிவர்சிட்டின்றத எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த கந்தசாமியினுடைய வேண்டுகோளை ஏற்று அதுக்கப்புறம் அத மதுரை காமராஜ்னு பேர் மாத்தினாங்க. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம்னு பேர் மாத்தினாங்க. இதுக்கப்புறம் வேடிக்கையெல்லாம் நடந்துச்சே. திண்டுக்கல்லுக்கு காயிதே மில்லத்து மாவட்டம், அண்ணா மாவட்டம், இருக்கிற ஊர்களுக்கு பூரா மாவட்டம், கட்டணங்களுக்கு பூரா பேர் வச்சாங்க. 98ல அத்தனையும் மாத்தினாங்க.
தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம்.
எல்லாத்தையும் மாத்தினாங்க.
அந்த போராட்ட காலத்துல இருக்காரு பாரு.
98ல ஒரு தீர்மானம் போட்டு ஒட்டு மொத்தமா எந்த அரசியல் தலைவர்களும் கட்டடங்களுக்கோ மாவட்டங்களுக்கோ போக்குவரத்து கழகங்களுக்கோ வைக்கிற பேரை எந்த தலைவர்கள் பெயரிலும் வைக்கக்கூடாது என்று சட்டசபையிலே அனைத்து கட்சி கூட்ட தலைவர்களுடைய முடிவுப்படி 98ல அறிவிச்சாங்க.
அந்த போராட்ட காலத்துல இருக்காரு.
அதை பூரா எடுத்தாங்க. இப்ப என்ன அறிவுல ஊரு ஊரா பூரா அண்ணாதுரை பேரு, கருணாநிதி பேரு, 234 தொகுதியிலையும் கருணாநிதி சிலை. இப்படி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இஷ்டத்துக்கு நீங்க விளையாடுறதுனால இந்த நாளுடைய தியாகங்கள் போற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கோம். எங்களுக்கு வேற எந்த அரசியல் உள்நோக்கமும் இல்லாமல் தேவர் பெயரை வைக்கிறதுல என்ன தப்பு, அது பெயரை எதிர்ப்பு சொல்றாங்கன்னு எப்ப வந்தது? 2001ல ஏற்கனவே அறிவிப்பு வந்துருச்சு. அன்னைக்கு அம்மா ஜெயலலிதா ஜெயிலுக்குள்ள இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் டெம்பரரியா ஒருத்தர் முதலமைச்சரா இருக்கிறாரு.
அந்த அம்மா இருந்திருந்திருந்தா அன்னைக்கு அந்த அறிவிப்பே வந்திருக்கும். அந்த என்ஓசி கொடுக்காம பேசாம இருந்திருந்தாலும் பிரபுல்ல பட்டேல் மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் தேவருடைய திருப்பெயரை சூட்டி அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலை. அன்னைக்கு இந்த இதுகள் முதுகெலும்பு இல்லாத சில ஆசாமிகள் அதிகாரத்தில் இருந்ததுனால அந்த பெயர் வைப்பதை என்ஓசி கொடுப்பதற்கு பதிலாக கான்ட்ரவர்சியல் என்று பதில் அனுப்பியதனுடைய விளை வினவு அதுக்கு பின்னால கருணாநிதி ஊதி பெருசாக்கி அப்படியே இன்னைக்கு தீக்கங்காக்கி ரெண்டு சமுதாயத்துக்கும் எதிரின்னு சொல்றது மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. என்னமோ சொல்றாங்க அந்த இடம் பூரா அப்படின்னு சொல்லி விமான நிலையத்திற்கு பேர் வைக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கோரிக்கைகள் இருக்கு. உங்க தலைவர்களுக்கு இருக்கிற அது போலவே எல்லாருக்கும் அவங்க அவங்க பேரை வைக்கணும்ன்றது ஆசை இருக்கும். அதற்காக போராடி கொண்டிருக்கின்றோர். ஒரு போராட்டத்தில் அவருடைய தலைவர்களை மதிக்க வேண்டும் என்பதற்காக பசும்பொன் தேவர் தனி மனித ஒழுக்கத்திலும் சரி, தரணி புகழும் நெஞ்ச துணிவிலும் சரி, ஏற்றுக்கொண்ட கொள்கையில் உறுதிப்பட்ட நிலையிலும் சரி, எதிரிகளோடு எந்த நிலையிலும் சமரசம் செய்து கொள்ளாத தன்மையிலும் ஏழைகளுக்கு இறங்குவதிலும் ஒப்பற்ற தலைவராக திகழ்ந்தவர் பசும்பொன் தேவர். அவர் பேரு வச்சா இந்த நாட்டுல ஒழுக்கம் இருக்கும், பாக்குறவெல்லாம் ஒரு தியாகம் செய்கின்ற துணிவு துணிச்சல் வரும். அதுக்காகத்தான் தேவர் பேரை வைக்கணும்னு சொல்லணும்னு தவிர தேவருக்கு புதுசா அன்னைக்கு ஒண்ணும் பேர் வந்துட போறது இல்ல. ஆரம்ப காலத்திலிருந்து வரலாற்றில் அவர் வாழ்கின்ற காலத்திலேயே வாழும் வரலாறாக திகழ்ந்தவர். அவர் போராட்டம்லாம் நடந்தா போராட்டம், நின்றா போராட்டம், நடந்தால் ஊர்வலம், பேசினால் மாநாடு என்று சொல்லத்தக்க அளவிற்கு அவருடைய முடிவுகள் இருந்தது. அந்த பசும்பொன் தேவர் தான் இந்த குற்ற பழங்குடிகள் சட்டத்தை நீக்கி இந்த பகுதி மலர் என்னமோ தேவருக்கு தேவமாருக்கு மட்டும் போட்டது மாதிரி இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லா பேரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். 79 ஜாதிகளுக்கு இந்த சட்டம் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவுல 257 ஜாதிகளுக்கு, உலகம் பூரா 1871ல சிடி ஆக்ட் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல போட்டு பிரிட்டிஷ்காரன் எங்கெங்க காலனி ஆதிக்கம் பண்ணி இருந்தானோ அந்தந்த நாட்டினுடைய மண்ணின் மைந்தர்களை அடக்குவதற்கு போட்ட சட்டம் சிடி ஆக்ட். அதை தூக்கி எறிந்து பதம் பார்த்தவர் பசும்பொன் தேவர். அதுவரை ஜார்ஜ் ஜோசப் போன்றவர்கள் எல்லாம் சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருந்ததை அரசியல் போராட்டமாக வடிவமைத்து 1934 அபிராமத்துல மாநாடு போட்டு, அது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த டாக்டர் பி வரதராஜ நாயுடு அழைச்சிட்டு வந்து மாநாடு நடத்தி, ஒரு 25 வயசு பையன் அந்த மாநாடு நடத்தி, அந்த மாநாட்டினுடைய முடிவுப்படி 5 பேர்களை நிர்வாகிகளாக பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுத்து doctor P Varadaraja Naidu, Pasumpon Muthuramalinga Thevar, T L Sasivarna Thevar, Navaneetha Krishna Thevar, Pillaiyarkulam Perumal Thevar என்று 5 நபர்கள் கமிட்டி அமைத்து அன்றைக்கு கவர்னராக இருந்த உஸ்மான் அலியை நேரிலே சந்தித்து இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று அங்கே வாதிட்டு அந்த பகுதியில இருந்த 5000 பேருக்கு இருந்த சிடி ஆக்ட 250 பேரா குறைச்சு அதை தொடர்ந்து பேரையூர்ல மாநாடு, மண்டலமாணிக்கத்துல மாநாடு, அருப்புக்கோட்டையில மாநாடு, சிவகாசியில மாநாடு, உசிலம்பட்டியில மாநாடு, சட்டமன்ற உறுப்பினரா வந்ததுக்கு பின்னாலே ராஜாஜி அரசாங்கத்துல போராட்டம்.